கண்ணா, ரெண்டு லட்டு தின்ன ஆசையா? ஆமாங்க. முதல் லட்டு எங்கள் ஊரினுடைய பெரிய ஏரின்னு சொல்லுவாங்க. அந்த ஏரியில் நீர் நிரம்பி ஓடியது. அதனுடைய விளைவாக அந்த நிரம்பி வரக்கூடிய நீர் எல்லாமே எங்கள் ஊருடைய இன்னொரு ஏரி, அதாவது சிறிய ஏரி, சின்ன ஏரின்னு சொல்லுவாங்க, அந்த ஏரியை போய் மொத்தம் சேர்ந்தது. அது சேர்ந்து ஒரு நான்கு நாட்கள் கழித்து இப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அது நிரம்பி ஓடுற காட்சியை நீங்கள் பார்க்குறீங்க. ஆமாங்க, அதாவது ஒரு காலத்தில் இந்த மாதிரி நீரெல்லாம் சேமித்து வைக்கிற ஒரு விஷயத்தை அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்தாங்க. அதாவது இதுதான் களம்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் பெரிய ஏரி நிரம்பி ஓடிய நீர் எல்லாமே சிறிய ஏரிக்கு சேர்ந்து, அதாவது சின்ன ஏரிக்கு போயிட்டு அது நிரம்பி ஓடுற இந்த ஒரு காட்சி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கோம். அவ்வளோ பெரிய சந்தோஷம். ஏன்னா எப்பவுமே வந்து இந்த மாதிரி நீர் நிரம்பி ஓடுறது ரொம்ப கடினம். ஏன்னா நமக்கு தான் தெரிஞ்ச விஷயம் தானுங்க, வெயிலோட தாக்கம் அதிகமாகிடுச்சுன்னா அந்த மாதிரி நீர் வரத்து ரொம்ப குறைவாயிடுச்சு. பட் இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சு, ரொம்ப வருடங்கள் கழிச்சு எங்கள் ஊரினுடைய சிறிய ஏரி நிரம்பி ஓடுகிறது. அந்த பெரிய ஏரியில் நிரம்பி வந்த தண்ணியெல்லாம் சேர்ந்து இந்த சின்ன ஏரிக்கு போயிட்டு இப்போ அந்த தண்ணி வந்து நிரம்பி ஓடுறது தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இதுக்கு கிராமங்களில் சொல்லக்கூடிய வார்த்தை என்னென்னா, கோடி போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை பாருங்கள், இதுதான் அந்த அற்புதமான ஒரு காட்சி, கோடி போகிறது. எங்கள் கிராமத்தினுடைய இரண்டு லட்டுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அதுதான் இது இரண்டாவது லட்டு. இங்கேயும் தண்ணி நிரம்பி ஓடுகிற காட்சியை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ கிராமங்களில் கிடைக்கிற ஒரு அற்புதமான காட்சி தான் இது. அது மட்டும் இல்லைங்க, ஒவ்வொரு கிராமத்துக்கும் கிடைக்கிற ஒரு வரப்பிரசாதம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஏரிகள் தான். அந்த ஏரியில் தேங்குற தண்ணி நம்மளுடைய விவசாய வளர்ச்சிக்கும் மக்களுடைய தேவைக்கும் பயனுடையதாக இருக்கும். நன்றி.